ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏகப்பட்ட உணர்வுகள் வருது போகுது. அதில் ஒரு குறிப்பிட்ட உணர்வு மனுஷனுக்குள்ளே ஆக்குவே பண்ணுனதுன்னா அது என்ன பண்ணுன்னா நம்மளோட அறிவை மழுங்கடிச்சிருது அப்படின்னு திரு சோமவல்லியப்பன் சார் எமோஷனல் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிற புத்தகத்தில் சொல்லியிருந்தார். அப்படி நம்ம அறிவை செயல்படாமல் செய்யக்கூடிய அந்த முக்கியமான உணர்வு என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா தற்பெருமை தான். இந்த உணர்வு நம்மக்கிட்ட இயல்பாக இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்க மூலமாக நம்மக்கிட்ட வந்தாலும் சரி, ஆனால் இது நம்ம அறிவை மங்கடிக்கும் அப்படிங்கிறதுல மட்டும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. முதல்ல தற்பெருமை அப்படின்னா என்னென்னு முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். ஒருத்தங்க நம்மளை பற்றி புகழ்ந்து பேசும்போது அது உண்மையா இல்லை பொய்யா, சரியா தப்பா அப்படிங்கிற எந்த விதமான டவுட்டுமே இல்லாமல் அதை உண்மைன்னும் இல்லைன்னா சரின்னும் அப்படியே ஏற்றுக்கிட்டா அதுக்கு பேர் தான் தற்பெருமை. அடுத்தவங்க நம்மளை தற்பெருமையாக பேசி அது நம்ம மனசை ஊடுருவுறதுங்கிறது ஒரு வகையான விஷயம். இன்னொரு விஷயம் இருக்குது, நமக்கு நாமே தற்பெருமையாக பேசிக்கிறது. நான் அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன், என்னால் இதெல்லாம் செய்ய முடியும், நான் எப்படியெல்லாம் இருந்தேன்னு தெரியுமா, இப்படியெல்லாம் பேசக்கூடியதும் ஒரு வகையான தற்பெருமை தான். இன்னும் சொல்லணும்னா சின்னதாக ஒரு அன்பளிப்பை செஞ்சுட்டு அதில் நம்ம பேரை பெருசாக போட்டுக்கிறோம் இல்லையா, அதுவும் கூட தற்பெருமை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக முதல் டைப்பு பார்த்தோம் இல்லையா, ஒருத்தவங்க புகழ்ந்து பேசினா அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் அதை உண்மைன்னு நம்புவாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த தற்பெருமை தான் ரொம்பவே டேஞ்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கே தெரியாமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபத்துன்னு சொல்கிறாங்க. இது நம்மக்கிட்ட ஊடுருவும் போது, நமக்குள்ளே இந்த தற்பெருமைங்கிறது நமக்குள்ளே ஊடுருவும் போது நம்ம அறிவு செயல்படாமல் போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு கணவன் மனைவியை பார்த்து நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொன்னதும் அந்த மனைவி எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் அதை அப்படியே அழகாக இருக்கன்னு சொன்னதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அப்போவே அவங்க அந்த தற்பெருமையில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தமாக. இதே தற்பெருமையில் மாட்டாத மனைவியாக இருந்தாங்கன்னா, ஏன் நம்மளை அழகாக இருக்கன்னு புகழ்ந்து பேசுகிறான், நம்ம உண்மையிலேயே அந்த அழகுக்கு சொந்தக்காரங்க தானா, நம்ம அழகாக தான் இருக்கோமா அப்படின்னு சிந்திச்சு பார்ப்பாங்க. அப்படி சிந்திச்சு பார்க்கும்போதே அவங்க தற்பெருமையில் மாட்டிக்காமல் எஸ்கேப் ஆகிடுவாங்க. அவங்களால தற்பெருமை ஆளலை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு இந்த தற்பெருமைங்கிறது கணவன் மனைவி கிட்ட மட்டும் வேலையை காட்டுறது கிடையாது. இது மிகப்பெரிய உயர்ந்த அதிகாரிகள், லஞ்சமே வாங்காத அதிகாரிகளை கூட இந்த தற்பெருமையாக பேசி அவங்கக்கிட்டேருந்து வேலையை வாங்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைக்கு கொஞ்சம் அதிகமாக பாராட்டினா அதுக்கு பேர் தான் தற்பெருமை. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உண்மைக்கு கொஞ்சம் அதிகமாக பாராட்டினா அதுக்கு பேர் தான் தற்பெருமை. ஒரு லஞ்சமே வாங்காத அதிகாரியை அவரை புகழ்ந்து பேசும்போது லஞ்சத்தால் முடியாததை அவங்களோட புகழ்ச்சியினால் அவரை தற்பெருமையில் ஆழ வச்சு அவங்களோட காரியத்தை சாதிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தற்பெருமைங்கிறது அவ்வளோ பெரிய டேஞ்சருங்கிறத இதுலேருந்தே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா தற்பெருமை நம்மக்கிட்ட வந்துட்டுனா நம்ம அறிவு செயல்படுறது கிடையாது. இந்த தற்பெருமையை பயன்படுத்தி நிறைய வேலைகளையும் நிறைய காரியங்களையும் நம்மளால் சாதிச்சிக்க முடியுமா தற்பெருமை உணர்வை அதிகமாக கையாளுறவங்க மூலமாக. சிலர் வேலையை செய்யாமல் இருக்கும்போது அவங்கக்கிட்ட உன்னால் மட்டும்தான் இந்த வேலையை செய்ய முடியும், நீ நினச்சா இந்த வேலையை செஞ்சு கொடுக்க முடியும், நீ தான் இதுக்கு தகுதியான ஆள் அப்படியான தற்பெருமை பேச்சை பேசுனதும் இவங்க இந்த தற்பெருமைக்குள்ளே ஆழ்ந்து போகிறதுனால அவங்க அந்த காரியத்தை சாதிச்சுக்கிறாங்களாம். இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தற்பெருமையையும் சுய மதிப்பையும் வித்தியாசப்படுத்தி பார்த்துக்க தெரிஞ்சிருக்கணும். சுய மதிப்புன்னா என்ன, தற்பெருமைன்னா என்ன அப்படிங்கிறத வித்தியாசப்படுத்தி பார்க்க தெரியலன்னா நம்ம லைஃப்பில் மிகவும் நம்ம வந்து தாழ்வு மனப்பான்மைக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒருத்தவங்க உண்மையாலுமே உண்மையான விஷயத்தை நம்மளை பாராட்டும் போது, இல்லை என்னாலெல்லாம் அது முடியாது, நான்லாம் அதுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு தற்பெருமையாக பேசுகிறாங்கன்னு நினச்சி நம்மளை நாமளே தாழ்வுபடுத்திக்க கூடாதான். முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு விஷயத்துக்கு தகுதியானவங்களாக இருந்தோம்னா அந்த விஷயத்தை ஏற்றுக்கிறத பற்றி பிரச்சனை கிடையாது. நம்ம தகுதியானவங்களாக இல்லாத விஷயத்தை புகழ்ந்து பேசுனா அதை தான் தற்பெருமைங்கிறத முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். நான் எதுக்கும் லாயக்கு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தாழ்வு மனப்பான்மை. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பேர் தற்பெருமை. இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிறது தான் சுய மதிப்பீடுங்கிறது. ஸோ இந்த வீடியோ மூலமாக நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சிருந்துப்பீங்க. தற்பெருமைங்கிறது நம்ம மனசுக்குள்ளே வந்துட்டாலோ இல்லை வேறொரு வெளியில் வேறொரு ரூபத்தில் வந்தாலோ நம்ம அறிவுங்கிறது செயல்படாது அப்படிங்கிறத. அடுத்ததாக வேறொரு வீடியோவில் வேறொரு புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வேறொரு நல்ல விஷயத்தோட உங்களை வேறொரு நாளில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.